பாபாவின் மறைவு தொடரும். தயாரிப்பு சமாதி மந்திரத்தில் பாபாவை வைப்பது, செங்கல் உடைத்தல், எழுபத்திரண்டு மணிநேர சமாதி, ஜோகின் சந்நியாஸ் மற்றும் பாபாவின் அமிர்தம் போன்ற வார்த்தைகள். தயாரிப்பு. ஒரு மனிதன் இறக்க நேரிட்டால் அவனுடைய மனம் உலக விஷயங்களிலிருந்து விலகி கடவுளின் மீது நிலைத்திருக்க குறிப்பிட்ட மத நூல்கள் அவனுக்கு ஓதிக் கொடுக்கப்படுவது இந்துக்களிடையே உள்ள பொதுவான நடைமுறை. எனவே அவரது எதிர்கால முன்னேற்றம் இயற்கையானது மற்றும் எளிதானது. பரீட்சிதி என்ற மன்னன் பிராமண ரிஷியின் மகனால் சபிக்கப்பட்டு ஒரு வாரம் கழித்து இறக்கவிருந்தபோது பெரும் முனிவர் சுகா அவருக்கு புகழ்பெற்ற பகவத் புராணத்தை விளக்கினார். இந்த நடைமுறை இப்போதும் பின்பற்றப்படுகிறது மற்றும் கீதை, பகவத் மற்றும் பிற புனித நூல்கள் இறக்கும் நபர்களுக்கு வாசிக்கப்படுகின்றன. பாபா கடவுளின் அவதாரமாக இருந்ததால் அவருக்கு அத்தகைய உதவி தேவையில்லை. ஆனால் தம்முடைய மக்களுக்கு ஒரு முன்மாதிரி வைக்க அவர் இந்த நடைமுறையை பின்பற்றினார். அவர் விரைவில் காலமானார் என்பதை அறிந்ததும் ராமவிஜயத்தை தனக்கு வாசிக்கும்படி திரு வாசி என்பவருக்கு உத்தரவிட்டார். மிஸ்டர் வேஸ் அந்த வாரம் ஒருமுறை புத்தகத்தை படித்தார். பின்னர் பாபா அதே புத்தகத்தை மீண்டும் இரவும் பகலும் படிக்கச் சொன்னார். மூன்று நாட்களில் இரண்டாவது வாசிப்பை முடித்தார். இப்படியே பதினோரு நாட்கள் கழிந்தன. பிறகு மீண்டும் பாபாவிடம் மூன்று நாட்கள் வாசித்து களைத்து போனார். எனவே பாபா அவரை விடுவித்துவிட்டு தொடர்ந்து தியானம் செய்தார். அவர் தன் சுயத்தில் நிலைத்திருந்து கடைசி தருணத்திற்காக காத்திருந்தார். அவர் இறப்பதற்கு இரண்டு அல்லது மூன்று நாட்களுக்கு முன்பு பாபா தனது காலை தரிசனங்களையும் பிச்சை எடுப்பதையும் நிறுத்திவிட்டு மசூதியில் இருந்தார். இறுதிவரை விழிப்புணர்வோடு இருந்த அவர் தன் பக்தர்களுக்கு மனம் தளராதபடி அறிவுரை கூறி வந்தார். அவர் புறப்படும் நேரத்தை யாருக்கும் தெரிவிக்கவில்லை. காகா சாகேப் தீட்சித்தும் பாபுசாஹேப் பூட்டியும் அவருடன் மசூதியில் தினமும் உணவருந்திக் கொண்டிருந்தனர். அன்று அக்டோபர் பதினைந்தாம் தேதி ஆரத்தி முடிந்து அவர்களை தங்கள் வீடுகளுக்குச் சென்று மதிய உணவு சாப்பிடச் சொன்னார். ஆனாலும் ஒரு சில பக்தர்கள் லக்ஷ்மிபாய் ஷிண்டே, பாகோஜி ஷிண்டே, பயாஜி, லக்ஷ்மண் பாலா ஷிம்பி, ஷாமா மற்றும் நானா சாகேப் நிமோன்கர் வெளியேறவில்லை. ஷாமா படியில் அமர்ந்திருந்தார். லக்ஷ்மிபாய் ஷிண்டேவிடம் ஒன்பது ரூபாய் கொடுத்த பிறகு பாபா தனக்கு அங்கு மசூதியில் உடல்நிலை சரியில்லை என்றும் அவரை பூட்டியின் கல்வாடாவுக்கு அழைத்துச் செல்ல வேண்டும் என்றும் அங்கு அவர் நலமாக இருப்பார் என்றும் கூறினார். இந்த கடைசி வார்த்தைகளைச் சொல்லி அவர் பயாஜியின் உடலில் சாய்ந்து தனது இறுதி மூச்சை விட்டார். அவரது சுவாசம் நின்றுவிட்டதை கவனித்த பாகோஜி கீழே படிக்கட்டில் அமர்ந்திருந்த நானா சாகேப் நிமோன்கரிடம் உடனடியாகச் சொன்னார்.
நானா சாஹேப் கொஞ்சம் தண்ணீரை கொண்டு வந்து பாபாவின் வாயில் ஊற்றினார். அது வெளியே வந்தது. பிறகு, ஐயோ தேவா என்று சத்தமாக அழுதான். பாபா ஒரு கணம் கண்களை திறந்து ஆ குறைந்த தொனியில். ஆனால் பாபா தம் உடலை விட்டுச் சென்றுவிட்டார் என்பது சீக்கிரமே தெரிந்தது. சமாதி மந்திரத்தில் பாபாவை வைப்பது. பாபாவின் மறைவுச் செய்தி ஷீரடி கிராமத்தில் காட்டுத்தீ போல் பரவியது. ஆண்களும் பெண்களும் குழந்தைகளும் மசூதிக்கு ஓடிவந்து அவரது இழப்பை எண்ணி வருந்தத் தொடங்கினர். சிலர் சத்தமாக அழுதனர், சிலர் தெருக்களில் சுருண்டனர், சிலர் உணர்வற்று கீழே விழுந்தனர். அவர்களின் கண்களில் இருந்து கண்ணீர் வழிந்தது. அனைவரும் சோகத்தில் மூழ்கினர். அப்போது கேள்வி எழுந்தது, பாபாவின் உடலை எப்படி அப்புறப்படுத்துவார்கள்? சில முஸ்லிம்கள் உடலை திறந்த வெளியில் கல்லறை கட்டி அடக்கம் செய்ய வேண்டும் என்று கூறினார்கள். குஷால்சந்த் மற்றும் அமீர் ஷக்கர் கூட இந்த கருத்தை பகிர்ந்து கொண்டனர். ஆனால் கிராம அதிகாரி ராமச்சந்திர பாட்டீல் கிராம மக்களிடம் உறுதியான மற்றும் உறுதியான குரலில், உங்கள் எண்ணம் எங்களுக்கு ஏற்கத்தக்கது அல்ல, பாபாவின் உடலை வாடாவில் வைக்க வேண்டும். இதனால் மக்களிடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு இது தொடர்பான விவாதம் சுமார் முப்பத்தாறு மணி நேரம் நீடித்தது. புதன்கிழமை காலை லக்ஷ்மண் மாமா ஜோஷியின் கனவில் பாபா தோன்றி அவரை தம் கையால் வரைந்து, சீக்கிரம் எழுந்திரு, பாபுசாஹேப் நான் இறந்துவிட்டேன், அதனால் அவர் வரமாட்டார் என்று நினைக்கிறார். நீ பூஜையும் காலை ஆரத்தியும் செய். லக்ஷ்மண் மாமா கிராமத்து ஜோதிடர் மற்றும் ஷாமாவின் தாய் மாமா ஆவார். அவர் ஒரு மரபுவழி பிராமணர் மற்றும் ஒவ்வொரு காலையிலும் முதலில் பாபாவை வணங்கினார், பின்னர் மற்ற அனைத்து கிராம தெய்வங்களையும் வணங்கினார். பாபா மீது அவருக்கு முழு நம்பிக்கை இருந்தது. அன்று காலை அனைத்து பூஜை பொருட்களுடன் வந்து மௌலவிகளின் முஸ்லிம் பூசாரிகளின் எதிர்ப்பையும் மீறி அனைத்து முறைப்படி பூஜையும் ஆரத்தியும் செய்துவிட்டு அங்கிருந்து கிளம்பினார். பின்னர் மதியம் பாபுசாஹேப் ஜோக் இன்னும் சிலருடன் வந்து வழக்கம் போல் மதிய ஆரத்தி விழாவை நடத்தினார். பாபாவின் வார்த்தைகளுக்கு மரியாதை செலுத்தி சில கிராமவாசிகள் அவரது உடலை வாடாவில் வைக்க முடிவு செய்து அதன் மையப்பகுதியை தோண்டத் தொடங்கினர். செவ்வாய்க்கிழமை மாலை ரஹாதாவிலிருந்து சப் இன்ஸ்பெக்டர் வந்தார். மற்றவர்களும் திரும்பினர். அவர்கள் அனைவரும் முன்மொழிவுக்கு ஒப்புக்கொண்டனர். மறுநாள் காலை அமீர்பாய் பம்பாயிலிருந்து வந்தார். மம்லத்தாரும் கோபர்கானிலிருந்து வந்தார். இருப்பினும் மக்கள் இன்னும் தங்கள் கருத்தில் பிளவுபட்டதாக தெரிகிறது. இன்னும் சிலர் அவரது உடலை திறந்த வெளியில் அடக்கம் செய்ய வலியுறுத்தினர். எனவே மம்லதார் வாக்களித்தார் மற்றும் வாடாவை பயன்படுத்துவதற்கான முன்மொழிவு மற்ற விருப்பத்தின் இரு மடங்கு வாக்குகளை பெற்றதை கண்டறிந்தார். இருப்பினும் அவர் இந்த விஷயத்தை கலெக்டரிடம் தெரிவிக்க விரும்பினார். மேலும் காகாசாகேப் தீட்சித் அகமது நகருக்கு செல்ல தயாராகிவிட்டார். இதற்கிடையில் பாபாவின் அருளால் மற்றவர்களின் கருத்தில் மாற்றம் ஏற்பட்டது. பாபாவை வாடாவில் அடக்கம் செய்யும் யோசனைக்கு அனைவரும் ஒருமனதாக வாக்களித்தனர். புதன்கிழமை மாலை பாபாவின் உடல் ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டு வாடாவுக்கு கொண்டு வரப்பட்டு முரளிதருக்கு ஒதுக்கப்பட்ட மைய பகுதியில் உரிய முறைப்படி அடக்கம் செய்யப்பட்டது. உண்மையில் பாபா முரளிதர் ஆனார் மற்றும் வாடா ஒரு கோயிலாகவும் புனிதமான கோயிலாகவும் மாறியது. அங்கு பல பக்தர்கள் இப்போது ஓய்வையும் அமைதியையும் தேடுகிறார்கள். பாலாசாஹேப் பட்டே மற்றும் பாபாவின் சிறந்த பக்தரான உபாசனி மகராஜ் ஆகியோரால் அனைத்து சடங்குகளும் முறையாக நிறைவேற்றப்பட்டன. செங்கல் உடைத்தல். பாபா புறப்படுவதற்கு சில நாட்களுக்கு முன் அந்த நிகழ்வை முன்னறிவிக்கும் ஒரு அசுரத்தனமான அடையாளம் இருந்தது. மசூதியில் ஒரு பழைய செங்கல் இருந்தது. அதில் பாபா தனது கையை வைத்துள்ளார். இரவு நேரத்தில் அவர் அதன் மீது சாய்ந்தார். பாபா இந்த செங்கல்லை பல வருடங்களாக பயன்படுத்தி வந்தார். ஒரு நாள் பாபா மசூதியில் இல்லாதபோது தரையை துடைத்துக் கொண்டிருந்த ஒரு சிறுவன் அதை எடுத்து தவறுதலாக உடைத்தான். பாபா இதை பற்றி அறிந்ததும் அதன் இழப்பை எண்ணி அழுதார். இது செங்கல் அல்ல, என் விதி துண்டு துண்டாக உடைந்தது. அது என் வாழ்நாள் துணையாக இருந்தது. அதனுடன் நான் எப்போதும் சுயத்தையே தியானித்தேன். அது என் உயிரைப் போலவே எனக்கு பிரியமானது. அது இன்று என்னை விட்டு போய்விட்டது. உயிரற்ற செங்கல்லுக்கு பாபா ஏன் இவ்வளவு வருத்தம் தெரிவிக்க வேண்டும் என்று சிலர் கேள்வி எழுப்பலாம். இதற்கு ஹேமாட்பந்த் ஏழை மற்றும் ஆதரவற்ற மக்களை காப்பாற்றும் வெளிப்படையான நோக்கத்துடன் இந்த உலகில் புனிதர்கள் அவதரிக்கிறார்கள் என்று பதிலளித்தார். அவர்கள் தங்களை உருவகப்படுத்தி இந்த நபர்களுடன் தொடர்பு கொள்ளும்போது அவர்கள் அவர்களைப் போலவே செயல்படுகிறார்கள். வெளியில் அவர்கள் எல்லோரையும் போல சிரிக்கிறார்கள், விளையாடுகிறார்கள், அழுகிறார்கள். ஆனால் உள்ளுக்குள் அவர்கள் தங்கள் கடமைகள் மற்றும் பணிகளில் விழித்திருக்கிறார்கள். எழுபத்திரண்டு மணிநேர சமாதி. இதற்கு முப்பத்திரண்டு ஆண்டுகளுக்கு முன் கி பி புள்ளி ஒன்று எட்டு எட்டு ஆறில் பாபா வாழ்க்கையின் எல்லைக்கோட்டை கடக்க முயற்சி செய்தார். ஒரு பௌர்ணமி நாளில் பாபா கடுமையான ஆஸ்துமா நோயால் அவதிப்பட்டார். அதிலிருந்து விடுபட பாபா தனது பிராணனை மேலே எடுத்துச் சென்று சமாதிக்குச் செல்ல முடிவு செய்தார். அவர் பகத் மலாசபதியிடம், மூன்று நாட்கள் என் உடலை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நான் திரும்பினால் எல்லாம் சரியாகிவிடும். நான் அவ்வாறு செய்யவில்லை என்றால் என் உடலை அந்த திறந்த நிலத்தில் அதைச் சுட்டிக்காட்டி புதைத்து அடையாளமாக இரண்டு கொடிகளை அங்கே வையுங்கள். இப்படிச் சொல்லிக் கொண்டே இரவு பத்து மணியளவில் பாபா உணர்வற்று கீழே விழுந்தார். அவருடைய சுவாசம் நின்று நாடி துடிப்பும் குறைந்தது. அவரது பிராணன் உடலை விட்டு வெளியேறியது போல் தோன்றியது. கிராம மக்கள் அனைவரும் அங்கு வந்து விசாரணை நடத்தி பாபா சுட்டிக்காட்டிய இடத்தில் உடலை அடக்கம் செய்ய விரும்பினர். ஆனால் மழசபதி இதை தடுத்தார். பாபாவின் உடலை தன் மடியில் வைத்துக்கொண்டு மூன்று நாட்கள் அங்கேயே அமர்ந்து காவல் காத்தார். மூன்று நாட்களுக்குப் பிறகு அதிகாலை மூன்று மணியளவில் பாபா உயிர் இருப்பதற்கான அறிகுறிகளை காட்டினார். அவர் மீண்டும் சுவாசிக்கத் தொடங்கினார் மற்றும் அவரது வயிறு அசையத் தொடங்கியது. அவரது கண்கள் திறந்து கைகால்களை நீட்டி பாபா மீண்டும் உயிர் பெற்றார். இதிலிருந்தும் பிற கணக்குகளிலிருந்தும் சாய்பாபா அவர் ஆக்கிரமித்த மூன்றரை முழ உடலா அல்லது அதற்குள் இருக்கும் சுயமா என்பதை வாசகர்கள் பரிசீலிக்கட்டும்.
ஐந்து கூறுகளால் ஆன உடல் அழியக்கூடியது மற்றும் நிலையற்றது, ஆனால் உள்ளே இருக்கும் சுயம் அல்ல, இது அழியாத மற்றும் நிலையற்ற முழுமையான உண்மை. புலன்கள் மற்றும் மனதை ஆள்பவர் மற்றும் கட்டுப்படுத்துபவர் இருப்பது அல்லது பிரம்மாவின் தூய உணர்வு சாயி. இது பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து பொருட்களிலும் வியாபித்துள்ளது, அது இல்லாமல் வெளி இல்லை. அவரது பணியை நிறைவேற்ற அவர் உடலை ஏற்றுக்கொண்டார். அது நிறைவேறிய பிறகு அவர் உடலை வரையறுக்கப்பட்ட இருப்பு தூக்கி எறிந்துவிட்டு தனது எல்லையற்ற இருப்பை மீண்டும் தொடங்கினார். கடவுளின் முந்தைய அவதாரங்களைப் போலவே சாயி எப்போதும் வாழ்கிறார். அவரது மறைவு ஒரு வெளிப்புற அம்சம் மட்டுமே, ஆனால் உண்மையில் அவர் அனைத்து உயிருள்ள மற்றும் உயிரற்ற விஷயங்களை ஊடுருவி அவற்றின் உள் கட்டுப்பாட்டாளர் மற்றும் ஆட்சியாளர். தம்மை முழுவதுமாக அவரிடம் ஒப்படைத்து முழு மனதுடன் அவரை வழிபடும் பலரால் இது இப்போதும் அனுபவிக்கலாம். பாபாவின் வடிவத்தை நாம் இப்போது பார்க்க இயலாது என்றாலும் ஷீரடிக்குச் சென்றால் சமாதி மந்திரில் அவரது அழகான வாழ்க்கை போன்ற உருவப்படத்தை காணலாம். இதை வரைந்தவர் பிரபல கலைஞரும் பாபாவின் பிரபலமான பக்தருமான ஷாம்ராவ் ஜெய்கர். கற்பனையும் பக்தியும் கொண்ட ஒரு பார்வையாளருக்கு இந்த உருவப்படம் இன்றும் பாபாவின் தரிசனத்தை பெற்ற திருப்தியை அளிக்கும். பாபாவிற்கு இப்போது உடல் இல்லை என்றாலும் அவர் எல்லா இடங்களிலும் வாழ்ந்து தனது பக்தர்களின் நலனை பாதிக்கும். பாபா போன்ற மகான்கள் மரணமடையவே மாட்டார்கள். அவர்கள் மனிதர்களைப் போல தோற்றமளித்தாலும் அவர்கள் உண்மையில் கடவுள். பாபு சாஹேப் ஜோக்கின் சன்னியாஸ். ஹேமாட்பந்த் இந்த அத்தியாயத்தை ஜோக்கின் சன்னியாஸ் உலக வாழ்க்கையை துரத்தல் பற்றிய விவரத்துடன் முடிக்கிறார். பாபுசாஹேப் ஜோக் என்கிற சகாராம் ஹரி பூனாவின் புகழ்பெற்ற வர்காரி விஷ்ணுபுவா ஜோக்கின் மாமா ஆவார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு அரசு பணியில் இருந்து ஓய்வு பெற்ற பிறகு அவர் பொதுப்பணித்துறையில் மேற்பார்வையாளராக இருந்தார். அவர் தனது மனைவியுடன் ஷீரடிக்கு வந்து வசித்து வந்தார். அவருக்கு குழந்தைகள் இல்லை. கணவன் மனைவி இருவரும் பாபாவை நேசித்தார்கள் மற்றும் பாபாவை வணங்குவதிலும் சேவை செய்வதிலும் தங்கள் நேரத்தை செலவிட்டனர். மேகாவின் மரணத்திற்கு பிறகு பாபுசாஹேப் மஸ்ஜித் மற்றும் சாவடியில் பாபாவின் மகா சமாதி வரை தினசரி ஆராத்தி விழாவை நடத்தினார். சதேஸ்வாடாவில் பார்வையாளர்களுக்கு ஞானேஸ்வரி மற்றும் ஏகாநதி பாகவதத்தை படித்து விளக்கும் பணியும் அவரிடம் ஒப்படைக்கப்பட்டது. பல வருடங்கள் சேவை செய்த பிறகு ஜோக் பாபாவிடம் கேட்டார், நான் இவ்வளவு காலமாக உங்களுக்கு சேவை செய்தேன், இன்னும் என் மனம் அமைதியாகவும் அமைதியாகவும் இல்லை. ஒரு துறவியுடன் எனது தொடர்பு எவ்வாறு என்னை மேம்படுத்தவில்லை? நீங்கள் எப்போது என்னை ஆசீர்வதிப்பீர்கள்? ஜோக்கின் பிரார்த்தனையை கேட்ட பாபா, உங்கள் கெட்ட செயல்கள் அவற்றின் பலன் அல்லது விளைவு காலப்போக்கில் அழிந்துவிடும், உங்கள் தகுதிகள் மற்றும் தீமைகள் சாம்பலாகிவிடும், நான் உங்களை ஆசீர்வதிக்கப்பட்டதாக கருதுகிறேன்.
பின்னர் நீங்கள் அனைத்து பற்றுகளையும் துறந்து காமத்தையும் அன்னத்தையும் வெல்வீர்கள். அதன் மூலம் எல்லா தடைகளிலிருந்தும் விடுபட்டு முழு மனதுடன் கடவுளை சேவிப்பீர்கள், பிச்சை கிண்ணத்தை நாடுவீர்கள். சந்நியாசிகளை ஏற்றுக்கொள்வது. சில காலத்திற்கு பிறகு பாபாவின் வார்த்தைகள் நிறைவேறின. அவரது மனைவி காலமானார். அவருக்கு வேறு எந்த பற்றும் இல்லாததால் அவர் சுதந்திரமாகி இறக்கும் முன் சந்நியாசிகளை ஏற்றுக்கொண்டார். மேலும் தனது வாழ்க்கையின் இலக்கை உணர்ந்தார். பாபாவின் அமிர்தம் போன்ற வார்த்தைகள். இரக்கமும் கருணையும் கொண்ட சாய்பாபா பின்வரும் இனிமையான வார்த்தைகளை பலமுறை கூறினார். என்னை அன்பாக நேசிப்பவர் எப்போதும் என்னையே பார்க்கிறார். நான் இல்லாமல் அவருக்கு உலகம் முழுவதும் பாழாகிவிட்டது. அவர் என்னுடைய கதைகளை தவிர வேறு கதைகளைச் சொல்லவில்லை. அவர் என்னை தொடர்ந்து தியானிக்கிறார், எப்போதும் என் நாமத்தை ஜபிக்கிறார். எவன் தன்னை முழுவதுமாக என்னிடம் ஒப்படைத்து எப்போதும் என்னை நினைவு செய்கிறானோ அவனுக்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன். நான் அவனுக்கு இரட்சிப்பை, தன்னை உணர்த்தல் கொடுத்து அவனுடைய கடனை அடைப்பேன். எவன் என்னை பற்றி எண்ணி பசியோடு இருக்கிறானோ, எவனொருவன் எனக்கு முதலில் கொடுக்காமல் எதையும் உண்ணாமல் இருக்கிறானோ அவனையே நான் சார்ந்திருக்கிறேன். அப்படி என்னிடத்தில் வருகிறவன் ஒரு நதி கடலில் கலப்பது போல என்னுடன் ஐக்கியமாகிறான். எனவே அகங்காரத்தையும் அகங்காரத்தையும் கைவிட்டு உன் இதயத்தில் வீற்றிருக்கும் என்னிடம் உன்னையே ஒப்படைத்துவிடு. யார் இந்த நான்? இந்த நான் யார் என்பதை சாய்பாபா பல சந்தர்ப்பங்களில் விளக்கினார். அவர், என்னை தேடி நீங்கள் எங்கும் செல்ல வேண்டாம். உங்கள் பெயர் மற்றும் வடிவத்தை தவிர உங்களிடமும் எல்லா உயிரினங்களிலும் இருப்பு அல்லது இருப்பு உணர்வு உள்ளது. அது நான்தான். இதை அறிந்தால் எல்லா உயிரினங்களிலும் என்னை பார்க்கிறீர்கள். நீங்கள் இதை பயிற்சி செய்தால் நீங்கள் எங்கும் நிறைந்திருப்பதை உணர்ந்து என்னுடன் ஐக்கியத்தை அடைவீர்கள். எனவே ஹேமாட்பந்த் வாசகர்கள் முன் பணிந்து அனைத்து கடவுள்கள், மகான்கள் மற்றும் மக்கள் அனைவரையும் நேசிக்க வேண்டும், மதிக்க வேண்டும் என்று பணிவாகவும் அன்பாகவும் கேட்டுக்கொள்கிறார். பாபா அடிக்கடி சொல்வது போல், மற்றவர்களை கடிந்து கொண்டு துவாரம் செய்பவன் என்னை இதயத்தில் துளைத்து காயப்படுத்துகிறான். ஆனால் துன்பங்களை அனுபவித்து சகித்து கொள்பவன் என்னை மிகவும் மகிழ்விக்கிறான். பாபா இவ்வாறு அனைத்து உயிரினங்களையும் உயிரினங்களையும் வியாபித்து எல்லா பக்கங்களிலும் சூழ்ந்து கொள்கிறார். எல்லா உயிர்களிடத்தும் அன்பு காட்டுவதை விட வேறு எதையும் அவர் விரும்புவதில்லை. அத்தகைய அமிர்தமும் தூய அமுதமும் பாபாவின் உதடுகளிலிருந்து எப்போதும் வழிந்தோடியது. எனவே பாபாவின் புகழை அன்புடன் பாடுபவர்களும் பக்தியுடன் அதையே கேட்பவர்களும் இருவரும் சாயியுடன் ஒன்றிவிடுகிறார்கள் என்று ஹேமாட்பந்த் முடிக்கிறார். ஸ்ரீ சாயிக்கு வணக்கம். அனைவருக்கும் சாந்தி உண்டாகட்டும்.